ஏனென்றால் நான் தமிழ் அண்டா யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் பண்ணிப்பார் தேங்க்யூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு எங்களுடைய இனக்கலவரம் உருவாகிறது அப்போதிருந்த இருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உடல் உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறு உடைமைகளை எடுக்க வேண்டாம் உடைமைகளுடன் வெளியேறும் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய யாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு

அம்மா செத்தா பிறகு அவளுடைய முலையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்தையும் கேட்பது ஒன்பது மட்டுமல்ல இந்த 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 சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடக்க எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு தெரியும் நல்லாட்சி என்று

புது மாத்தலன் உட்பட சகல ஹோஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகண விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த பயானத்திலே உயிரோடு வரிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாக இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜெனரல் சவேந்திரா எனப்படுபவர் ஒரு ப்ளாக் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட அண்ட் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூன் மீதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை யூ ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்து இருக்கிறார்கள் நான் இதை ஜூவன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு விழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்துட்டு பிறகு அதே போன்று தான் எங்களுடைய சவவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னோடைய சொல்கிறேன் நான் பல உங்களுக்கு தெரியும் காசாவிலே போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்சவும் எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக மெய்திஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ

ஒன்று ரெண்டு ஒரு முஸ்லீம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் தெளிவாக சிங்களத்திலே பேர் அம்மா හ න දීම. ල් න. ඒ ළුව හක හදන. ඒ සිංහල නම දර් න. ට . ගරු මන්්‍රීතුමන . ර ්‍රම මේ විවාදය වි ල න තුයි. මගේ .